டேய் சின்னமணி, மழை வர்ற மாதிரி இருக்குடா.
என்ன வரட்டும்.
இப்படி சொன்னா எப்படிடா? அடுத்த வீட்டு பொண்ணு நாளைக்கு ஏதாவது ஆயி போச்சுன்னா நாம தாண்டா பதில் சொல்லணும். டேய், பெண் பாவம் சும்மா விடாதுடா.
சும்மா விடாம நான் குஸ்தோரை ஆனாலும் பரவாயில்ல, அவன் உள்ள வரக்கூடாது.
சின்னமணி,
எரிச்சல் கிளப்பாங்க, அப்புறம் வாயா பையன் பேசிடுவேன். போங்க.
Kanmani, what nonsense you are doing? எதுக்காக மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்கேன்? வா, நம்ம வீட்டுக்கு போலாம். புறப்படு, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
இல்லப்பா, என்னைக்கு அவர் என்ன தொட்டு தாலி கட்டினாரோ அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டுலதான் இருக்கணும். அதான் எனக்கு மரியாதை.
ஓஹோ, அதான் மரியாதையா? அதுக்கு தான் இப்படி மழையில நனைஞ்சுக்கிட்டு நிக்கிறியா? யாரா உள்ள? யார் உள்ள?
என்னையா?
என் மகளை இப்படி சித்திரவதை பண்ணணும்னு எத்தனை நாளா திட்டம் போட்டேன். எதுக்காக நான் மழையில நனைய விட்டேன்?
யோ, உன் மகளை நானே இங்க வர சொன்னேன். வந்த உடனே மழை வராதுக்கு முன்னாடி போக சொல்லிட்டேன். அவன் நினைஞ்சா அதுக்கு நான் என்னையா பண்ண முடியும்? பாவம் பொண்ணை பத்தவ நீ, நீயும் சேர்ந்து அனுபவி.
அனுபவிக்கணுமா? யார் தலையெழுத்து எப்படி மாறப்போகுதுன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுக்குவாடா.
ஏய், உங்க அப்பா உனக்கு சப்போர்ட்டா? இங்க ஏக்கர் சாவு.
ஏமா இது நிறைஞ்சுக்கிட்டே இருந்தா எப்படி? உடம்பு என்னத்துக்கு? அவன் கிடக்குறான், வயசுல பெரியவங்கிறதால நான் சொல்றேன், உள்ள போமா.
இத பாருங்க, நீங்க வயசுல பெரியவங்க, உங்க மேல நான் மரியாதை வச்சிருக்கேன். ஆனா அவர் சொல்லாம நான் உள்ள வரலாமா?
சின்னமணி,
அட ஏன் பாபா அவளுக்காக இவ்வளவு கஷ்டப்படுறீங்க?
நம்ம வீட்டுக்கு முன்னாடி போலீஸ் ஜீப் வந்திருக்கு.
போலீஸ் வந்திருக்கு?
ஆமா.
எதுக்கு வந்திருக்கு
தெரியலப்பா.
வாங்க போலாம்.
வாங்க வாங்க. இவன் தான் சார் அந்த ராஸ்கல்.
ஏய், இங்க வா. நீதான் சின்னமணியா?
ஆமா.
You are under arrest.
Sir, தமிழ்லயே சொல்லுங்க.
ஓ, உன்னை நான் கைது பண்ண வந்திருக்கேன்.
எதுக்கு?
இந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லாத தாலி கட்டினதும் இல்லாம அவளை சித்திரவதை செய்யறேன்னு அவங்க அப்பா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாரு. இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது எந்த அளவுக்கு நீ சித்திரவதை செய்திருப்பேன்னு.
சார், அது வந்து
Shut up.
You have agreed that we both are husband and wife. Did my husband give any complaint on me or did I give any complaint on my husband? No. This is a family matter. Some third person had given
No, madam. He is not a third person. He is your father.
Sorry, Inspector. I have no father, no mother or anybody. I have only one person. That is my husband. Any doubt?
Nothing. Let's move.
என்னங்க இத பாருங்க, பெத்த தாயையும் பறி கொடுத்துட்டு தகப்பனையும் உதறி தள்ளிட்டு உங்க வீட்டு வாசல்ல கையேந்தி நிக்கிறேன். நீங்க உள்ள வான்னு சொன்னா நான் வந்துருவேன்.
பாபா, அவளை உள்ள வர சொல்லு. இது வரைக்கும் நான் உன்னை தொடணும்னு நினைக்கல. தொடணும்னு நினைக்கிறப்போ நான் உன்னை விட்டு விலகி போறேன் கண்மணி. கண்மணி,
எங்க உங்களை வளர்த்த ஆளாக்கின பாபாவுக்கும் தங்கச்சிக்கும் நீங்க கொலைகாரங்கிற விஷயம் தெரிய வேண்டாம். அவங்கள ஊருக்கு அனுப்பி வச்சுட்டு அப்புறமா நீங்க உங்க கடமை செய்யுங்க.
கண்மணி,
போங்க.
சின்னமணி, உன்னை தனியா விட்டுட்டு நாங்க மட்டும் எப்படிடா போறது?
அட, உங்களை விட்டுட்டு நாங்க மட்டும் போகணுமா?
தங்கச்சி, நீயும் அப்படி நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் உங்க கூட அப்பாவை அனுப்புறேன். பாபா, என்னை எடுத்து வளர்த்த நன்றி கடனுக்காகத்தான் நான் இதை செய்யறேன்.
உனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது உன்னை விட்டுட்டு நாங்க மட்டும் எப்படிடா போறது?
பாபா, இப்ப பேசிக்கிட்டு இருக்க நேரம் இல்ல, பிரச்சனை நான் சந்திச்சுக்கிறேன். தயவு செய்து நீங்க போங்க. போங்க பாபா, போங்க, வேகமா போங்க.
இன்ஸ்பெக்டர்,
What is it?
எங்க அப்பாவை இந்த ஈட்டியால குத்தி கொலை பண்ணிட்டேன்.
என்னமா சொல்ற?
வேற எதுவும் கேட்க வேண்டாம். டெட் பாடி அம்மன் கோயில் கிழக்கால இருக்கிற ஆலமரத்தடியில இருக்கு. ரிப்போர்ட் எழுதிட்டீங்கன்னா கையெழுத்து போட்டு கொடுத்துருவேன்.
கான்ஸ்டபிள்,
Yes sir.
அதை அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்க.
கொடுங்கம்மா. உங்க ஸ்டேட்மெண்ட் சொல்லுங்க.
விலகுமா, போமா அந்த பக்கம்.
அம்மா, அந்த பொண்ணை எதுக்காக போலீஸ் கூட்டு போறாங்க?
அந்த பொண்ணு அவங்க அப்பாவையே குத்தி கொலை பண்ணிருச்சான். அதனாலதான் போலீஸ் ஜெயிலுக்கு கூட்டிட்டு போறாங்க.
உங்களை பார்க்கணுங்கிற சின்ன நம்பிக்கையில ரயில் வந்து இப்பவும் நீங்க என்ன பார்க்க வரல. இனிமே நான் உயிரோட இருக்கிறதுல அர்த்தமே இல்ல.
கண்மணி, கண்மணி, கண்மணி,
நீங்க எப்பமா அங்க வந்தீங்க?
அவரோட சத்தம் மட்டும் கேக்குது. அவர் எங்க?
அது எப்படிமா என் வாயால சொல்வேன்? நடக்க கூடாதுலாம் நடந்து போச்சுமா. நீங்க உங்க அப்பாவை கொன்னுட்டு போலீஸ் சரணடைஞ்சு உங்களை ஜீப்புல கொண்டு போனாங்க. அப்ப சின்னமணி அங்க வந்தான்.
நடந்ததே இல்ல.
தம்பி, இவ்வளவு எங்க போயிருந்தீங்க? கண்மணி அவங்க அப்பாவை கொலை பண்ணிட்டாங்கன்னு போலீஸ்ல புடிச்சு போனாங்க.
கண்மணி கொலை செய்யல, நான் தான் கொலை செஞ்சேன்.
தம்பி,
கண்மணி கொலை செய்யல. கண்மணி,
தம்பி, உன்னை காப்பாத்தணும்னு ஓடி வந்த சின்னமணி லாரியில அடிபட்டு சுயநினைவை இழந்து உன்னை காப்பாற்ற முடியலையேங்கிற எண்ணம் மட்டும் அவ மனசுல அப்படியே தங்கி போச்சு. உன்னை காப்பாற்ற முடியலையே, உன்னை காப்பாற்ற முடியலையே அப்படிங்கிற ஏக்கத்துல அவ தனக்குத்தானே தண்டனையை கொடுத்துக்கிறாமா. அந்த கொடுமை நீயே போய் பாருமா.
என் கண்மணி என்னால காப்பாத்த முடியல. என் கண்மணி என்னால காப்பாத்த முடியல. என் கண்மணி என்னால காப்பாத்த முடியல.
ஐயோ, என்னங்க இதெல்லாம்? நான் உங்க கண்மணி வந்திருக்கேங்க.
என் கண்மணியை தான் என்னால காப்பாத்த முடியல. நீ இல்லப்பா.
இல்லைங்க, நான் தான் உங்க கண்மணி.
அவ வாழ்க்கையத்தான் அநியாயம் அழிச்சிட்டனே. நீ இல்லப்பா.
இல்லைங்க, நான் தாங்க.
நீ என் கண்மணி இல்லப்பா.
நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே நான் எவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டேன். மறுபடியும் நான் உங்களை இந்த கோலத்திலேயே பார்க்கணும். நிச்சயமா நான் தாங்க உங்க கண்மணி.
பொய் சொல்ற. என் கண்மணி ரொம்ப நல்லவ. அவளை நினைச்சா எனக்கு அழுகாச்சு அழுகாச்சா வருது. என் கண்மணி என்ன பார்க்க வரலன்னா நான் சாகுற வரைக்கும் இப்படியே தான் அடிச்சுக்கிட்டு இருப்பேன்.
ஐயோ, இனிமே இப்படி பேசாதீங்க. நான் தான் வந்துட்டேன்ல. உங்களுக்கு இன்னுமா தெரியல நான் உங்க கண்மணி இல்ல?
மறுபடியும் போய் சொல்ற. என் கண்மணி இல்லப்பா. என் கண்மணி ரொம்ப நல்ல. என் கண்மணி என்னால காப்பாத்த முடியல. என் கண்மணி என்னால காப்பாத்த முடியல. என் கண்மணி என்னால காப்பாத்த முடியல.
அம்மா, என் மேல உயிரையே வச்சிருந்தவரை இப்படி சோதிச்சிட்டீங்க. நீயும் என் மாதிரி ஒரு பொண்ணு தானே. நீதான் எப்படியாவது அவரை காப்பாத்தணும்.
என் கண்மணி என்னால காப்பாத்த முடியல.
சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே இங்கு உன் ஜோடி நான் போறேன் தேடி. இங்கே உன் ஜோடி இல்லாம கேட்டாக்கா பதில் சொல்லாம குகு என கூவுவதேனடி.
கண்மணி கண்மணி.
வரும் மயிலே எங்கே உன் ஜோடி, நான் போறேன் தேடி. இங்கே உன் ஜோடி இல்லாம கேட்டாக்கா பதிலும் சொல்லாம குக்கு என கூவதே நடி. கண்மணி கண்மணி பதில் சொல்லு நீ சொல்லு நீ. அடி தன்னன்னா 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 தன்னன்னா.